தோனிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் மற்ற வீரர்களுக்கு கிடைப்பதில்லை என yuvraj singh அதிருப்தி தெரிவித்துள்ளார். இந்திய அணியின் முன்னணி வீரராக ஜொலித்த dhoni கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஓய்வை அறிவித்தார். அவர் ஓய்வு பெற்ற போதும் அவருக்கான மவுசு இன்னும் ரசிகர்களிடம் குறையவில்லை. ஐபிஎல் தொடரில் அவரின் ஆட்டம் தனி கவனத்தை பெற்று வருகிறது. சமீபத்தில் கூட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக dhoni மீண்டும் பதவியேற்ற முதல் போட்டியிலேயே வெற்றி பெற்றது. இதனையடுத்து dhoni குறித்து ரசிகர்கள் இணையத்தில் ட்ரெண்ட் செய்து வந்தனர். மேலும் இந்த ஆண்டும் அவர் நிச்சயம் பிளே ஆஃப் அழைத்துச் செல்வார் எனவும் நம்பிக்கையுடன் உள்ளனர். இந்நிலையில் இதுகுறித்து yuvraj singh பேசியுள்ளார். அதில் தோனிக்கு அதிகப்படியான சப்போர்ட் உள்ளது. அவரின் சர்வதேச கிரிக்கெட் பயணம் எப்படி முடிந்தது பாருங்கள். ஓய்வு முன்னர் இரண்டு ஆண்டுகளாக பார்மில் இல்லாத தோனிக்கு விராட் கோலி மற்றும் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி அதிக ஆதரவு கொடுத்தனர். இதனால் மிகச்சிறப்பாக தனது பயணத்தை முடித்தார். ஆனால் மற்றவர்களுக்கு அது கிடைக்கவில்லை. பெரும் ஜாம்பவான்களான ஹர்பஜன் சிங், விவிஎஸ் லக்ஷ்மண், கவுதம் கம்பீர் உள்ளிட்டோருக்கு எந்தவித ஆதரவுமே கிடைக்கவில்லை. தலைக்கு மேல் கத்தி என்ற சூழல் உள்ள போது எந்த வீரரால் தான் சிறப்பாக விளையாட முடியும்? இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுக்குப் பிறகு பல வீரர்கள் இதுபோன்று பாதிப்படைந்துள்ளனர். yuvraj singh கூறியது உண்மை போன்றுதான் ரசிகர்களும் நினைக்கின்றனர். ஐபிஎல் கூட கடந்த இரண்டு ஆண்டுகளாக dhoni மோசமான பார்மில் இருந்தார். எனினும் அது எதுவுமே கண்டு கொள்ளப்படாமல் தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்தன. இது போன்ற ஆதரவை அனைவருக்குமே பிசிசி கொடுத்தால் சிறப்பாக விளையாடுவார்கள் என வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.